நன்ன நான்உரைக்கும் வார்த்தைஎலாம் நாயகன்தன் வார்த்தை நம்புமினோ நமரங்காள் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியம் பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே, வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவிர் தெரிந்து அடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும், சித்தி பெறலாகும். என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், இரக்கத்தால் எடுத்து உரைத்தேன் கண்டீர், இரக்கத்தால் எடுத்து உரைத்தேன் கண்டீர். யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே, நீர்தான் அடைதல் குறித்தே. யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே.